எங்கள் பரிசுத்த பிதாவே, என் ஆத்துமாவின் வறட்சியை நான் இன்று ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எனக்கு கொடுத்த விசுவாசத்தின் ஊற்றை நான் புறக்கணித்திருக்கிறேன். உம்மை தேடும் என் ஆர்வமும் வேதத்தை படிக்கும் என் தாகமும் குறைந்து விட்டது. என் சோம்பல், என் உலக பற்றுதல், என் அறியாத பாவங்களுக்காக என்னை மன்னியும். உமது பலியின் இரத்தத்தால் என்னை சுத்திகரித்து என்னை புதிதாக மாற்றும். என் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஜீவ தண்ணீர் ஊற்றுள்ள இயேசுவே, நீர் மழையில்லாத நிலத்தை அணைப்பவரைப் போலவும் வறண்ட நிலத்தின் மேல் ஓடும் நீரூற்றைப் போலவும் இருக்கிறீர். என் ஆத்துமா உம்மை தேடுகிறது. நீர் மட்டுமே என்னை திருப்திப்படுத்த முடியும். என் வறண்ட இருதயத்தை உமது ஆவியின் நதியால் நிரப்பும். உமது ஆவியின் கனிகளான அன்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் என் வாழ்வில் மறுபடியும் துளிர்க்க செய்யும். உமது பிரசன்னத்தில் அனலை எனக்கு தாரும். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரே, என் மேய்ப்பரே, உம்முடைய வார்த்தை என் ஆவிக்குரிய உணவாகும். இன்று முதல் என் இதயத்தை உமது சத்தியத்திற்கு திறக்கிறேன். வேதத்தை வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் என் இருதயத்தின் கண்கள் திறக்கப்பட்டு உமது அற்புதமான காரியங்களை நான் காணும்படி அருளும். நீர் என் கரத்தை பிடித்து எனக்கு பலமும் நம்பிக்கையும் கொடுக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வறண்ட காலத்தை கடந்து செல்லும் வலிமையை எனக்கு தாரும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அன்புள்ள ஆண்டவரே, நான் ஆவிக்குரிய வறட்சியின் பள்ளத்தாக்கை கடந்தாலும் நீர் என்னுடன் இருப்பீர் என்று எனக்கு தெரியும். என் ஜெபத்தின் மேல் உமது பார்வை வைத்து என்னை தேற்றும்படி உமது பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவீராக. நான் மீண்டும் உமக்காக ஊழியம் செய்ய உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் எழுந்து நிற்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். ஆமேன். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.